வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஆடி வெள்ளி, வெள்ளிக்கிழமை தீபம் அல்லது ஜோதியை பற்றி ஒரு சிறிய பதிவு. ஜோதி என்றாலே இருளை விளக்கக்கூடிய தீபம். விளக்கு என்பது இருளை விளக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த விளக்கை நாம் எவ்ரிடே காலையிலையும் ஈவினிங்லேயும் நம்ம வந்துட்டு இரண்டு நேரமும் விளக்கேற்றுவது ரொம்ப சிறப்பு. அதுவும் குறிப்பாக பெண்கள் விளக்கேற்றுவது மிக மிக சிறப்பு. அப்போ அந்த தீபம் எரியும் பொழுது அந்த மகாலட்சுமி தாயார் அங்கே வாசம் செய்கிறார். இப்போ இந்த தீபத்தை பற்றி, விளக்கை பற்றி ஒரு தத்துவம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த விளக்கு எரியும் பொழுது அந்த மண் விளக்கு வந்து சூரியனுடைய தத்துவம். அதில் நம்ம ஊற்றக்கூடிய நெய் அல்லது எண்ணெய் வந்து சந்திரன், திரி புதன், அது எரியும் பொழுது அந்த மஞ்சள் நிறம் குரு, அதில் எரியக்கூடிய அந்த நெருப்பு வந்து செவ்வாய், அதன் அடியில் பரியக்கூடிய அந்த கரி இருக்குங்களா அது வந்து சனி பகவான். அடுத்து அது எரிந்த பிறகு ஒரு புகை வரும், கரிய புகை சாம்பல் மாதிரி, அது வந்து ராகுன்னு சொல்கிறோம். அது எரியும் பொழுது இருளை விளக்குவதால், ஞானத்தை தருவதால் அது கேது. அது எரிந்து எரிந்து அந்த தீயை, அந்த திரியானது குறைந்து வரும் பொழுது அது சுக்கிரன் எனப்படுகிறது. ஏனெனில் நமது ஆசை எனும் தீ குறைய வேண்டும், ஞானம் எனும் விளக்கு எரிய வேண்டும். இதுவே அகல் விளக்கின் தத்துவம். தீபம் ஏற்றுவோம். நன்றி, வணக்கம்.